சன் டிவியில் சீரியல்கள் எல்லாமுமே பரபரப்பாக பஞ்சம் இல்லாமல் போயிட்டு இருந்த இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஈக்குவலாக இன்னும் டிஆர்பியை அதிகப்படுத்துகிற மாதிரியான ஒரு ஷோ விஜய் டிவியில் அப்படின்னா கண்டிப்பாக பிக் பாஸை பற்றி சொல்லியாகணும். 7 சீசன் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு அடுத்து 8வது சீசனுக்காக மக்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த டைம்ல இந்த சீசன்ல இருந்து நான் விலகிக்கிறேன் அப்படின்னு ஒரு பெரிய அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள். அது ஒரு பக்கம் இருக்க, இந்த ஷோவுக்கு யாரு தொகுப்பாளரா வருவாங்க, விஜய் சேதுபதியா, சூர்யாவா, சிம்புவா அப்படின்னு காரசாரமா விவாதம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. அதே வேளையில இந்த ஷோல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடியவங்க இவங்க தான் அப்படின்னு ஒரு 3 பேருடைய பெயர்கள் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அது யார் யாருன்னா, லாஸ்ட் டைம் வைல்ட் கார்டு என்ட்ரியில உள்ள வந்து டைட்டில வின் பண்ணின அர்ச்சனாவினுடைய காதலன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பாரதி கண்ணம்மா சீரியலினுடைய ஹீரோ அருண் அண்ட் அதே சீரியல்ல வில்லியா கலக்கி இருக்கக்கூடிய ஃபரீனா 2 பேருமே கன்ஃபார்மா அடுத்ததா பிக் பாஸ் குள்ள போறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் டிடிஎஃப் வாசன் லவ் பண்ணக்கூடிய ஜோயாவும் பிக் பாஸ் 8ல போட்டியாளரா உள்ள இறங்க போறாங்க அப்படிங்கிற நியூஸ் வந்திருக்கு. அண்ட் அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டியாளர்கள் யார் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.